அப்ப இங்க வாரது 3 மாசம் 6 மாசம் அந்த கன்சல்டன்ட் நிற்கிறது. உடனடியாக கஷ்ட பிரதேசத்தில் நான் வேலை செஞ்சுட்டு மாற்றலாகி போக போறேன்னு மாற்றம் எடுத்துக்கொண்டு போற ஒரு நிலைமை இருக்குது. இது இந்த மாகாண சபையில் இருக்கிறபடியாக தான் இந்த ஒரு நிலைமை அதில் காணப்படுது. அப்ப அதே மாதிரி நிர்வாக சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்னா, நர்சஸ் வந்து மாகாண சபை கீழே இருக்கிற மாகாண வைத்தியசாலைக்கு வந்து ஒதுக்கீடு வந்து இத்தனை நர்சஸ் தான் இருக்கணும்ட்டு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இப்போ மன்னார் பொது வைத்தியசாலை பொறுத்த வரைக்கும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களும் இந்த வைத்தியசாலையை பயன்படுத்துறதால பூரணமான தாதிமார் தேவைப்படுது. அதே போல வைத்தியர்கள், தகுதி வாய்ந்த வைத்தியர்கள் தேவைப்படுது. அதே போல ஏனைய வளங்கள், அதாவது ஸ்கேன் மிஷின் போன்ற வளங்கள், ஆப்ரேஷன் தியேட்டர் போன்ற வந்து பூரணமாக எங்களுக்கு தேவைப்படுது, தேவை ஏற்பட்டிருக்கு. அப்ப இது அனைத்தும் எங்களுக்கு நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி சொன்னா, யாழ் மாவட்ட சாலை, யாழ் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலை மத்திய அரசாங்கத்தின் கீழே ஆலயம் கீழே இருக்கிறபடியால அது ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக தரம் உயர்த்தப்பட்டு இன்றைக்கு சகல வளங்களும் யாழ் வைத்தியசாலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் உடனடியாக மன்னார்லேருந்து யாழ்ப்பாணத்தான் ஏற்றுறாங்க. காரணம் என்ன? இங்க வசதிகள் இல்லை. உண்மையிலேயே ஒரு அவசரமான சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு ஆளை யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றின்னு போகக்குள்ளே அவற்றை உயிர் அந்த சிகிச்சையே பலனளிக்க முடியாத ஒரு கட்டம் வந்து வேண்டாம். ஒரு ஹார்ட் பேஷண்ட்டை வந்து நாங்கள் ட்ராவல் பண்ண முடியாது, கொண்டு போக முடியாது. அப்போ அந்த நேரங்களில் உயிரிழப்புகள் மேலே ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ இவ்வாறான விடயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு தான் இதை மத்திய அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வந்தால் இந்த ஆஸ்பத்திரி நல்ல முறையில் சிறப்பான முறையில் எல்லா வசதிகளோடையும் இயங்கும் என்ற ஒரு கருத்து இந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தான் முன்வைக்கப்படுது. இதுவும் எந்த ஒரு தனிப்பட்ட கருத்து தான். எனவே வைத்தியசாலையில் வந்து 20ஆம் தேதி ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது, பணிப்பாளர்கள் தலைமையில இருக்குது, வைத்தியசாலை பணிப்பாளர்கள் தலைமையில. அந்த கூட்டத்துக்கு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளணும்ன்றது என்ற விருப்பம். அதுல உங்களோட தெளிவுகளை கேள்விகளை அவைகிட்ட கேட்கும் பொழுது மத்திய அரசாங்கத்திட்ட ஏன் இந்த ஹாஸ்பிட்டல் போனா நல்லம், ஏன் வட மாகாணத்தில் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறதால என்ன நன்மை அல்லது தீமை என்னன்றதை நாங்கள் கேட்கலாம். இப்போ இன்றைக்கும் அந்த வைத்தியசாலை நிர்வாகம் என்ன சொன்னதுன்னா 750 மில்லியன் ஒதுக்கீடு செய்வதாக இருந்தது மன்னார் வைத்தியசாலைக்கு. ஆனால் 170 மில்லியன் தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஹாஸ்பிட்டல்களுக்கும் 170 மில்லியன் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு.
அப்ப மாகாண சபைக்கு நிதி, மாகாண சபைக்கு கீழே இருக்கிற ஒரு வைத்தியசாலைக்கான நிதி ஏற்பாடு இவ்வளவுதான் என்ற ஒரு கட்டுப்பாடு அரசாங்க திட்டத்தில் இருக்கு, சட்டத்திட்டங்களூடாக இருக்கு. அப்ப அது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போற நேரம் மத்திய அரசாங்கத்துக்கான நிதி ஒதுக்கீடுகள் அதுகள் வந்து டிரெக்டா ஹெல்த் மினிஸ்ட்ரியினூடாக எங்களுக்கு வரும். இது என்ன நடக்கும்டா, மத்திய அரசாங்கத்திலிருந்து வட மாகாணத்துக்கான சுகாதார பிரிவுக்கு போய் அங்கே இருந்து வட மாகாணத்தின் கீழே எத்தனை ஆஸ்பத்திரிகள் இருக்கோ அந்த ஆஸ்பத்திரிகள் எல்லாத்துக்கும் வைத்தியசாலையை பிரித்து தான் அந்த நிதிகள் கொடுக்கப்படும். அப்ப அப்படி கொடுக்கப்படுற நேரங்களில் எங்களுக்கான நிதி ஏற்பாடுகள் வந்து குறைவாக கிடைக்கும். அது ஒரு காரணம். எனவே இந்த சபையில வந்து நாங்கள் இதை இன்றைக்கு பல வாத பிரதிவாதங்கள் இருக்கிறபடினால நான் 20ஆம் தேதி ஹாஸ்பிட்டல் கமிட்டியை நாங்கள் சந்திக்கிற நேரங்களில் இந்த சந்தேகங்களுக்குரிய தெளிவுகளை நாங்கள் சரியாக பெற்றுக்கொண்டு நாங்கள் அடுத்த சபையில் இதுக்கான தீர்மானத்தை நாங்கள் எடுக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
Audio Jungle.